அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. So இன்றைக்கி வந்து குரூப் ஒன் எக்ஸாம் வந்து நடந்திருக்கும். ஸோ இந்த குரூப் ஒன் எக்ஸாம் எழுதுனவங்க இன்றைக்கி எக்ஸாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா ஜிகே பார்ட்டில் பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஸோ இதெல்லாம் எப்படி இருந்துச்சு, ப்ளஸ் வந்து மேக்ஸ் எப்படி இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்களை, உங்கள் மைண்டில் தோன்ற கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த குரூப் ஒன் எக்ஸாமுக்கு நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிச்சிருக்க மாட்டீங்க, எல்லாருமே குரூப் ஃபோர் நோக்கி படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து ஒரு ட்ரையல் எக்ஸாம் மாதிரி இப்போ எழுதிட்டு வந்திருப்பீங்க. ஓகே, அதில் உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சு, ஸோ இது மூலமாக வந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறதும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். எஸ்பெஷலி வந்து இன்றைக்கி நீங்கள் எக்ஸாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். இது எக்ஸாம் எழுத போகாதவங்க ப்ளஸ் எழுதுனவங்க அவங்களுக்கு ஒரு மைண்டில் இருக்கும், மற்றவங்களுக்கு ஒரு மைண்டில் இருக்கும். எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு புரிதல் எல்லாத்துக்கும் ஒரு ஏற்படும். ஸோ உங்களுடைய கருத்துக்களை எக்ஸாம் எழுதுனவங்க உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த எக்ஸாமுடைய ஒரு இதை வச்சு நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இப்போ இந்த எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டீங்களா, ஈஸியாக கஷ்டமோ அதே தான் அப்படியே குரூப் ஃபோரில் நடக்கும்னு நினைக்காதீங்க. ஓகேங்களா? இங்கே ஈஸியாக இருந்தால் அதே மாதிரி குரூப் ஃபோர் ஈஸியாக இருக்கும். இல்லை இங்கே குரூப் ஒன்றுக்கு எக்ஸாம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா அதுவும் அதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்காதீங்க. அது வேறு, இது வேறு. நீங்கள் போன பாதை வேறு. இது நீங்கள் நடுவில் வர இந்த எக்ஸாமை உங்கள் பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுத்துட்டு நீங்கள் அடுத்து மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இதை போயிட்டு இதில் இதில் நம்ம வந்து இப்படி பண்ணிட்டோமே அங்கே எப்படி அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சிங்கன்னா வேலை கேட்காது. ஏன்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது எந்த எக்ஸாம்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ அந்த எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணி தான் போயிட்டுருக்கணும். நடுவில் ஒரு எக்ஸாம் நமக்கு ஒரு முன்மாதிரி எக்ஸாம் மாதிரி நடந்திருக்கு. அது மூலமாக நம்ம ஒரு விஷயத்தை நம்ம வந்து கற்றுக்கிட்டோம், ஒரு எக்ஸாமால் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கு, ஒரு பயம் சின்னதாக போயிருக்கும், ஒரு பதட்டம் போயிருக்கும். ஸோ இது எல்லாமே குரூப் ஃபோருக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் பயணிக்கணும். ஏன்னா இது டிகிரி லெவல் ஆஃப் எக்ஸாமினேஷனுங்கிறனால கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் டெப்த்தாக தான் எப்பவுமே எடுப்பாங்க குரூப் ஒன்றுக்கு. அதனால் இதை போட்டு நீங்கள் குரூப் ஃபோருக்கு கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. இதில் உங்கள் உங்களோட அனுபவம் என்னவா இருந்துச்சு, தெரிஞ்ச கேள்விலாம் ஓரளவு நீங்கள் அட்டன் பண்ணீங்களா, மேக்ஸ் எப்படி இருந்துச்சு, இதெல்லாம் நீங்கள் கீழே கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you so much.